Welcome to SK real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஏரியா 4 ஏக்கர். 4 ஏக்கர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏரியாவிலலாம் 40 லட்சம் 45 லட்சம்னு விலை போட்டுட்ருக்குறாங்க. நீங்களும் வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் 4 ஏக்கரு 2 போரு பிஏபி எல்லாமே இருக்குதுங்க. அனைத்து சௌகரியத்தோடையுமே இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே கிடையாது. தார் ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் லேண்டுக்குள்ளே போய்க்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற வீடுங்க, எல்லாம் குடியிருக்கிறாங்க. அக்கம் பக்கம் பூரா சாலைங்க. இந்த லேண்டை தொட்ட மாதிரியே வந்து 5 ஏக்கரை தோப்பு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரு கரு கருன்னு நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்தளவு தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் 4 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் தோப்பு. அந்த தோப்பு வரைக்கும் பவுண்ட்ரி, அதே மாதிரி ஊரத்தோட்டம் மாதிரி வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரின் விலை 30 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 30 லட்ச ரூபாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நீங்கள் வாங்க முடியாது. Gudimangalam 4 ரோட்லேருந்து லேண்டுக்கு கரெக்டாக நீங்கள் மீட்டர் நோட் பண்ணியே வரலாம். 8.5 கரெக்டாக 9 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம ஃபீல்டுக்குள்ளேயே ரீச் ஆகிக்கலாம். வாஸ்து பிரகாரம் இருக்குது. ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே உள்ள என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்குது. தார் ரோட்லேருந்து 16 அடி தடம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து போய்க்கலாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு தார் ரோட்லேருந்து லேண்டுக்கு போய்க்கலாம். நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பூரா எல்லாம் தக்காளி, மிளகாய், பப்பாளி எல்லாமே ஓட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க டவர் லைன் போகுது, இதுக்குள்ளே என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க. டவர் லைன் காடு தான் இந்த காடு. இது நம்ம காட்டில் டவர் லைன் போகாது, பக்கத்தில் இருக்கிற காடு மேலே பாருங்க, ஹெச்டி லைன் டவர் லைன் போயிட்டு இருக்குது. அது கீழே விவசாயம் எவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ நம்ம லேண்டுக்குள்ளே டவர் லைன் கிராசிங்லாம் வராது. இது வந்து தார் ரோட்லேருந்து உள்ளே வர தடத்தில் பக்கத்தில் இருங்காட்டி உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் வீடியோலேயே காட்டுறேங்க. அவ்வளோ விவசாயமெல்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு 4 ஏக்கர் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா ஏன் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? உடனடியாக கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேல நம்பர் தெரியுது பாரு, டக்குன்னு கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள், உடனடியாக கரையம் பண்ணிக்கங்க. ஏன்னா இது மாதிரி லேண்டெல்லாம் கிடைக்கிற சான்ஸ் ரொம்ப கம்மி. இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.